வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். திருப்பூரில் இன்று தொடங்கி, அதாவது மே இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் Kangeyam road Velan hotel Manchester hall வளாகத்தில் நிட்சோன் தொழில்நுட்ப கண்காட்சி தொடங்கியது. இந்த கண்காட்சியில் ஏராளமான அதிநவீன எந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கண்காட்சியை இன்று தொடங்கி வைத்த திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை தலைவர்கள் இந்த கண்காட்சியை ஒவ்வொரு அரங்கமாக சென்று பார்வையிட்டனர். ஏராளமான அரங்கங்களிலே அதிநவீன எந்திரங்களுடைய நேரடி காட்சிகளை நமது சேனல் இன்று பதிவு செய்தது. அவற்றில் சில முக்கியமான தொழில்நுட்பம் குறித்த தகவல்களை இந்த காணொளி மூலமாக நேயர்களுக்கு வழங்குகிறோம். திருப்பூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிட்சோன் தொழில்நுட்ப கண்காட்சிக்குள்ளாக நாம் இருக்கிறோம். எந்த ஒரு புதிய தகவல் என்றாலும் அதிலும் தொழில் சார்ந்த தகவல்கள், நவீன தொழில்நுட்ப வசதிகள், எந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் முதலில் முந்திக்கொண்டு தொழில்துறையினருக்கு அறிமுகம் செய்வது நம்முடைய சேனல். அந்த வகையில இந்த கண்காட்சி அரங்கத்துல அப்பேரல் மெஷின் சிஸ்டம்ஸ் அப்படின்ற அந்த நிறுவனத்துக்குள்ளாக நான் வந்திருக்கிறோம். இங்க ஒரு வித்தியாசமான டெக்னாலஜி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக நம்ம வந்து எம்ப்ராய்டரி எந்திரங்கள்ல இருக்கக்கூடிய டெக்னாலஜியை தாண்டி லேசர் முறையில வந்து தொழில்துறையினர் விரைவாக இந்த அப்ளிகட்லாம் பண்ணக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வாருங்கள், அப்பேரல் மிஷின் சிஸ்டத்தினுடைய பொது மேலாளர் மதிப்பிற்குரிய பாலசுப்ரமணிய சார் இருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். Welcome to our KnitZone zone.
ரொம்ப மகிழ்ச்சி sir.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா சார். சார், எந்த ஒரு தொழில்நுட்பம் என்றாலும் முந்திக் கொண்டு அறிமுகம் செய்வது நம்முடைய திருப்பூர் தொழில்துறையினர்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
எந்த வெளிநாடுகளுக்கு போனாலும் அங்க உள்ள தொழில்நுட்பத்தை திருப்பூர் தொழில்துறையினருக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நோக்கம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்லுங்க, நீங்கள் அப்ப காட்சிப்படுத்தி இருக்கிற இந்த எந்திரத்துல இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன?
ம் சார், இப்போ பல்வேறு வகையான எம்ப்ராய்டரி தொழில்நுட்பத்தை நாங்கள் ஏற்கனவே இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ அது போக ஒரு லேட்டஸ்ட் நியூ இரான்னு சொல்லுவோம், புதிய சகாப்தம், அதாவது கிரியேஷன் பியாண்ட் எம்ப்ராய்டரின்னு சொல்லுவோம்.
ஆ. ம். ம்.
இப்போ வந்து இன்னைக்கு எம்ப்ராய்டரி தொழிலில் வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் மதிப்பு கூட்டல், வேல்யூ அடிஷன்.
ஆ. ம்.
எல்லா கார்மெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எம்ப்ராய்டரி இல்லாம நைன்டி பர்சன்டேஜ் இல்லை, எம்ப்ராய்டரி ப்ளஸ் பிரிண்டிங் ரெண்டு தான் இருக்கு.
ம். ம். ம்.
பிளைன் யாரும் பண்றதில்ல.
ம்.
இதுக்கு முன்னாடி எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா சினலி, சீக்வன்ஸ், கார்டிங், போரிங் இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தோம்.
ம்.
இப்போ ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டா வந்து எம்ப்ராய்டரி மிஷின்ல லேசர் கட்டிங்.
ம். ஓ, எம்ப்ராய்டரி எந்திரத்திலேயே லேசர் கட்டிங் டெக்னாலஜி.
அந்த லேசர் கட்டிங் நார்மலா இந்த லேசர் கட்டிங் முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஃபேப்ரிக்ல எடுத்தீங்கன்னா ஒரு பத்து அப்ளிக் வருதுன்னா அதை போய் நம்ம தனித்தனியா கட் பண்ணி வெளியே லேசர்ல கட் பண்ணி கம்மை வச்சு ஒட்டி இதுல ஃபிட் பண்ணோம்.
ம். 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 ஆ, ஆ.
இப்போ பண்றதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்மு ஒட்டும் எல்லாமே பண்ணும்.
ஆ.
இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து லெட்டர்ஸ் இருக்குன்னா இது முடியாது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வருங்க.
ம். ஆ.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு லேசர் டெக்னாலஜி தொழில்நுட்பத்தில் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, ரெகுலர் எம்ப்ராய்டரி ஃபேப்ரிக் மேல இந்த அப்ளிக் ஃபேப்ரிக் வச்சு ஒரு அவுட்லைன் கட் பண்ணி லேசர் கிளாம்ப் வந்து நாங்கள் இன்டர் பண்ணியாச்சுன்னா ஒரு மணி நேரத்தில் அடிக்க வேண்டிய ஒரு அப்ளிக் பீஸ் வந்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்து நமக்கு ரெடி ஆயிருது.
ம். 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 ஓ, டைம் சேவ் ஆகும்.
இதுல பெரிய அட்வான்டேஜ் பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அவுட்புட் வந்து நாலு மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ. ம். ஆ. ஆ.
மெயின் இதுதான் இன்னைக்கு வந்து திருப்பூர்ல வந்து இன்னைக்கு வந்து இருக்க லேபர் பிரச்சனைக்கு நாலு பேர் பாக்குற வேலையை ஒரு ஆள் பாக்குறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து இதை அந்த மாதிரி பாக்குறாங்க. இப்ப ரெண்டு பேர் பாக்குற வேலையை ஆறு பேர் ஆறு பேர் பாக்குறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இல்லாம இது வந்து லேபர் மேனேஜ்மெண்ட் ரொம்ப வந்து இதுக்கு அடிஷனல் எக்யூப்மெண்ட்னா ஒரே மிஷின்ல பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் பண்ணியிருக்கிறது எட்டு கலர் சீக்வன்ஸ், ஒன்பது கலர் சினலி.
ம். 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 ம்.
சினலி வந்து நைன் கலர். ஏன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கலா திருப்பூர்ல இருக்குது சிக்ஸ் கலருக்கு மேல சினலி இல்லை.
ம்.
இப்போ வந்து நாங்க வந்து அந்த அப்பர் மெசேஜ் எங்களோட சார்பா இது வந்து நைன் கலர் சினலி இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது வந்து இது இந்த மாதிரி பண்ணும்போது ஆர்டர்ஸ் இன்னொரு அந்த அந்த எம்ப்ராய்டரி தரம் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அது போக இந்த லேசர் அட்டாச்மெண்ட் இது பார்த்தீங்கன்னா இந்த லேசர் அட்டாச்மெண்ட் நீங்கள் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் வரை உங்களுக்கு இது போடும் ஒரு ஸ்பார்க் பண்ணுறது எல்லாமே.
ம். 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 ம்.
ஸோ இந்த அவுட்லைன் மெயினாக வந்து இது பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரிலாம் ஒரு காம்ப்ளிகேட்டடான இது பண்ண முடியாது.
ம்.
ஸோ இதுக்கு ரொம்ப சூட் ஆகுது. இப்போ வந்து எங்களுக்கு திருப்பூருடைய எக்ஸ்போர்ட்டருடைய மத்தியில் ரொம்ப வரவேற்பா இருக்குது.
ம்.
ஸோ அதனால் இந்த நெட் ஒன்ல வந்து இந்த மிஷனை வந்து நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணல ரொம்ப பெருமைப்படுறோம் சார்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த அரங்கம் KNITZONE அந்த கண்காட்சி அரங்கத்துல ஸ்டால் நம்பர் சொல்லுங்க.
Apparel missus stall number two, Manchester hall
Manchester ஹால்ல இந்த எந்திரம் வந்து இந்த Number forty செவன்ல இருக்குது.
number forty seven.
மான்செஸ்டர் ஹால்ல ரெண்டாவது அறை ஹால்ல இருக்குது. தொழில்துறையினர் இதை பார்க்கணும்னா அடுத்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து பாருங்க. சார் சொன்ன விளக்கங்களை நேரடி காட்சியாக நீங்க பார்க்க முடியும். நன்றி சார். நன்றி.
Okay, நன்றி.
வணக்கம்.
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 நன்றி சார்.
வணக்கம் நேயர்களே.